ஹாய் வணக்கம். இரவு வணக்கம். ஹாய் அன்பு ப்ரோ வாங்க வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம். உங்க ஸ்டோரி என்னாச்சு? பாதியிலே நிப்பாட்டிட்டீங்க. சைக்கிள்ல வந்தாங்கன்றதோடு நின்றுச்சு. ஹாய் பிரபுக்குட்டி ப்ரோ வாங்க வணக்கம். ஹாய் சிஸ்டர் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் பிரபுக்குட்டி ப்ரோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஓகே. நீங்க சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன் ப்ரோ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா வரவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்க எந்த ஊரு? உங்கள் பெயர் என்ன? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷங்க. என்னுடைய பெயர் கலைச்செல்வி, ஈரோடு மாவட்டம். சரிங்களா? ஸ்பெஷல் தோசையா? Super super. Hi Divya sister வாங்க வணக்கம். இதய திருடன் ஹலோ ஹாய் வணக்கம். அனைவருக்கும் இரவு வணக்கம். லைக் போட்டுருங்க, டபுள் டச் பண்ணி. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லைக் போட்டேன். Thank you Divya sister. Like போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஊர்? ஏங்க நாங்கள் ஈரோடே தான். ஈரோடு பக்கத்து ஊர்லாம் இல்லை, ஈரோடே தான். மெயின் சிட்டி தான் நாங்கள். உங்கள் நேம் கலைங்க. என்னுடைய நேம் கலை. புதுசாக வரவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உறவுகளே. திவ்யா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் திவ்யா சிஸ்டர்?
சிஸ்டர் இந்த சேனலுக்கு நான் புதுசு. ஆமா ஜேசு ப்ரோ புதுசு. எனக்கு நல்லாவே தெரியும் ஜேசு ப்ரோவ. அப்புறம் எப்படி புதுசு? நான் ஈரோடு பிபி அக்ரவாரமா? ஓகே ஓகேங்க. நாங்க திண்டல் பக்கம் இருக்கோம் ப்ரோ. திண்டல். திண்டலுக்கு முன்னாடியே தான். ரொம்ப முன்னாடி தான். கும்பலங்கோட்டைக்கு அடுத்து இருக்கிறோம். எனக்கு முப்பத்தி மூணு பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நன்றி அண்ணி. சூப்பர் திவ்யா சிஸ்டர். ரெகுலராக வந்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் திவ்யா சிஸ்டர். ஜேசு ப்ரோ சாப்பிட்டாச்சா? டியூட்டியில் இருக்கிறீங்களா? சிஸ்டர் நல்லா இருக்கிறாங்களா? லைக் போட்டிங்களா? கமெண்ட் பண்ணிட்டீங்களா உறவுகளே? Okay okay super. Okay bro okay. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளே. இன்னைக்கு தோசை அண்ணி, தக்காளி சட்னி. Super Divya sister. M K bro என்ன முழிப்பு? வணக்கம் எம்கே ப்ரோ. இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா எம்கே ப்ரோ? அம்மா எப்படி இருக்காங்க? நலமா எம்கே ப்ரோ? ஹாய் அக்கா. வணக்கம் எம்கே ப்ரோ. வணக்கம். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். வீட்டில் எல்லோரும் நலம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மச்சான் சாப்பிட்டாரா? தூங்கிட்டாரா? தூங்கிட்டாங்க ஜேசு ப்ரோ. அவங்க அப்பவே தூங்கிட்டாங்க. நீங்க அப்பதை கேட்கும்போது சாப்பிடாம இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க இப்ப. முத்து கோபால் ப்ரோ ஹாய். ஹாய்ங்க. வணக்கம்.